அலைக்கும். நம்ம இப்போ பார்க்க போகிற மெஷர்மெண்ட்டு சாதா ஜாக்கெட்டு. சாதா ஜாக்கெட்டுக்கும் கிராஸ் ஜாக்கெட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, சாதா வந்துட்டு நம்ம நேர் கட்டிங் போடுவோம், அதனால் சாதா ஜாக்கெட்டு. கிராஸ் ஜாக்கெட் அப்படின்னா அதை வந்து கிராஸாக போடுறப்ப துணி வந்து நமக்கு லூஸ் கொடுக்கும். சாதா ஜாக்கெட் வந்துட்டு நமக்கு லூஸ் கொடுக்காது. இது வந்து கிராஸ் ஜாக்கெட்டு, பின்னாடியுமே கிராஸ் பாருங்க எவ்வளோ லூஸ் கொடுக்குது. ஆனால் சாதா வந்து அப்படி லூஸ் கொடுக்காது. ஆனால் நம்ம கட்டிங் வந்துட்டு நம்ம சாதா கட்டிங்கே நம்ம இப்போ எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அளவு நான் எடுக்கிறேன். உயரம் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவு வச்சுக்கோங்க. நான் இது எல்லாமே இதே அளவே நான் எடுக்கிறேன். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லித்தரனால எதுவுமே நான் கூட வைக்கலை, ஒரே அளவாகவே நான் எடுக்கிறேன். சாதா ப்ளவுஸ் எப்படிங்கிறதையும் நான் இன்றைக்கி காமிச்சு தரேன். உயரம் பதினாலு ப்ளஸ் ஒன்று, அகலம் இந்த ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோல் முடி போடுங்க இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ரெண்டு, வேஸ்டேஜ் ஒன்று ஒன்று, ஷோல்டர் மூணு ப்ளஸ் ஒன்று, முன்கழுத்து உயரம் கரெக்டாக அப்படி வச்சுக்கோங்க. ஷோல்டர்லேருந்து கரெக்டாக அப்படி வச்சுட்டு கரெக்டாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆறு இருக்குது. முன்கழுத்து அகலம் ரெண்டரை, பின்கழுத்து உயரம் ஏழு இருக்குது. பின்கழுத்து அகலமும் ரெண்டரை. கை வளைவு ஷோல்டர்லேருந்து கரெக்டாக அப்படி வச்சுட்டு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆறுங்கிறது இங்கே இருக்குது, கரெக்டாக ஆறு இருக்குது. தனிக்கை உயரம் இது கொஞ்சம் நெடுகமாக இருக்குது. உங்களுடைய எவ்வளோ இருக்கோ ஒரு மீட்ரு எடுத்திங்கன்னா இது வந்து அகலப்பண்ணா. இது வந்து இந்த ஜாக்கெட் பிட் வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு, அதனால் தாராளமாக ஃபுல் கையே ஒரு மீட்ரு எடுத்தால் வரும். ஆனால் நம்ம பீஸ்லேயோ பிட்டுலேயோ நம்ம சாதா துணி எடுத்தோம் அப்படின்னா முப்பத்தி ஆறு இன்ச்சு தான் வரும். ஒரு மீட்ரு எடுத்தால் இந்த கை அளவு வைக்க முடியாது. ஒன்னேகால் மீட்ரு ஒன்று பத்து எடுத்தால் தான் இந்த கை அளவு வைக்க முடியும். அதனால் நான் ஆஃப் கை நான் சொல்கிறேன். நான் எட்டு ப்ளஸ் ஒன்று ஒம்பது.
தணிக்கை அகலம் ஒம்பது ப்ளஸ் ஒன்று. முன் பக்கத்துலேருந்து கீழே நீங்கள் வந்து பட்டன் பீஸு ஒன்றரை இன்ச்சி பக்கம் எடுத்தாலும் சரி, ரெண்டரை இன்ச்சி பக்கம் எடுத்தாலும் சரி, அளவு கரெக்டாக ஷோல்டர்லேருந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் மார்புடைய அகலத்தை தான் நீங்கள் இப்போ எடுக்க போகிறீங்க. கப்பு தனியாக பட்டி தனியாக நம்ம பிரிக்க போகிறோம். அதுலேருந்து தான் முன் பக்கம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாகவே தான் நான் சொல்கிறேன். பதினொன்றரை இருக்குது, பதினொன்றரை ப்ளஸ் ஒன்று, வேஸ்டேஜ் ஒரு இன்ச்சி. முன் கழுத்திலிருந்து கீழ் உயரம் நான் ஒன்றரை இன்ச்சி இந்த கொக்கி பகுதியிலேருந்து தான் எல்லா பொசிஷனுமே நான் எடுக்கிறேன். உங்களுக்கு எந்த பக்கம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஆனால் ரெண்டுமே ஒரே பக்கம்தான். முன் கழுத்திலிருந்து கீழ் உயரம் இப்போ கழுத்துலேருந்து கரெக்டாக வச்சுட்டு எவ்வளோ கழுத்துலேருந்து எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். நாலரை இருக்குது, நாலரை ப்ளஸ் ஒரு இன்ச்சி வேஸ்டேஜு. பட்டி இருப்பு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். நம்ம எடுத்த அளவு இதுவும் சரியாக இருக்கான்னு பார்க்குறோம். மூணு மூன்றரை வருது. அப்போ பதினஞ்சில் ரெண்டரை தான். சரி, அப்புறம் இதுக்கு கழுத்து பீஸு பட்டன் பீஸு இதெல்லாம் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னா நம்ம தச்சுட்டு தான் நம்ம இதுக்கு பட்டன் பீஸ் எவ்வளோங்கிறதே நம்ம பார்ப்போம். கழுத்து பீஸு எப்பயும் போலயே உயரம் ஒன்றரை, அகலம் ரெண்டரை. அது நம்ம இப்போ அளவு எடுத்துட்டோம். இப்போ நான் இதில் வந்து அளவு வந்து பட்டன் பீஸும் கழுத்து பீஸும் நான் மென்ஷன் நான் பண்ணலை. இப்போ வந்து என்ன செய்கிறோம் நம்மன்னா, நம்ம வந்துட்டு இது நியூஸ் பேப்பரில் எப்படி அளவு எடுக்கிறதுன்னு பார்க்குறோம். இப்போ ஜாக்கெட்டில் நம்ம அளவு எடுத்துட்டோம். இப்போ நியூஸ் பேப்பரில் அளவு எடுக்கிறோம். நான் நாலு பேப்பர் ஒன்றாவே நான் மடக்கியிருக்கேன். உயரம் எவ்வளவு? பதினஞ்சு. நான் உயரம் வந்து இவங்களுக்கு பதினாறு வச்சாலும் நல்லா தான் இருக்கும். அகலம் வந்து இருபத்தி நாலு, இருபத்தி நாலில் பாதி பன்னெண்டு. இப்போ உயரமும் அகலமும் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நான் என்ன செய்கிறேன், கட் பண்ணுறேன்.
இப்போ உயரமும் அகலமும் இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ முன்கழுத்து உயரம் வந்து ஆறு இருக்குது. முன்கழுத்து அகலம் வந்து ரெண்டரை. நான் முன் பக்கம்னு போட்டிருக்கேன். ஷோல்டர் எவ்வளவு? ஷோல்டர் வந்து நாலு இன்ச்சு. அங்கேருந்து கை வளைவு ஃபஸ்ட்டுனால நான் விளக்கமாக தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் இது மறுபடியும் மறுபடியும் புரியலை அப்படின்னா நான் ஃபஸ்ட்லேருந்தே போட்டிருக்கேன். எல்லா வீடியோவுமே கரெக்டாக போட்டிருக்கேன். கை வளைவு ஆறு இன்ச்சு போட்டிருக்கேன். நீங்களும் என்ன பண்ணுங்கள், கரெக்டாக வந்துட்டு பா மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணலைன்னா வீடியோ பாருங்கள். பார்க்காதவங்க லைக் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு புரியும். இப்போது நான் முன்னாடி தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். ஆனால் உங்களுக்கு நான் கட்டிங் வந்து உள்வளைவு வெளி வளைவு சாதா கட்டிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் ஃபஸ்ட்டு வீடியோவிலேயே சொல்லியிருக்கேன். அதனால் இப்போ ஃபஸ்ட்டு பின்னாடி நான் எடுக்கிறேன். பின்னாடியிலேருந்து எடுத்தால் தான் உங்களுக்கு சாதா கட்டிங் எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்க முடியும். உயரம் ஏழு வச்சு நான் என்ன பண்ணியிருக்கேன், மார்க் பண்ணியிருக்கேன். இது இப்போ பின்பக்கம்தான் நான் வெட்டுறேன். பின்பக்கம் வந்துட்டு கொஞ்சம் கவனிங்க. உயரமும் அகலமும் நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு பின்கழுத்து உயரம் வந்து ஏழு மார்க் பண்ணியிருக்கேன். கழுத்து நம்ம எடுத்த அளவு தான் எல்லாமே, எந்த மாற்றமுமே கிடையாது. நம்ம கட்டிங் ஒன்று டிச்சிங் ஒன்று அப்படிலாம் இல்லை, ஒரே அளவாக தான் எல்லாமே சொல்லித்தரேன் உங்களுக்கு. அகலம் வந்து ரெண்டரை, ஷோல்டர் நாலு, கை வளைவு ரெண்டு கழுத்துக்குமே கை பக்கமே ஒரே கை வளைவு தான். கழுத்து மட்டும் மாறும், கையுடைய பொசிஷன் மட்டும் மாறும்.
கழுத்து வளைவு ஆறு எடுத்திருக்கேன். இப்போ வந்து வளைவு வந்து நான் மேலே பாக்ஸ் போட்டு பின்னாடி பக்கம் மேல் நோக்கி நான் எடுத்திருக்கேன். கட்டிங் சாதா கட்டிங் வீட்டுக்கு டைலர்கள்லேருந்து எல்லா பேருமே போடுறது இந்த கட்டிங் தான் போடுறாங்க. அதை தான் நான் பேசிக்கில் இப்போ உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். மாடலிங்கில் ஒரே அளவு மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி வெட்டணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து இதுதான் நம்ம போடுறோம். இப்போ ஃபஸ்ட்டு இப்போ நான் பின்னாடி நான் வெட்டுறேன். அதை நான் ஒரு பேப்பர் முன்னாடி போகிற பேப்பர் என்ன செஞ்சுட்டேன், எடுத்து தனியாக நான் வச்சுட்டேன். வச்சுட்டு பின் கழுத்து ஃபஸ்ட்டு பின் கழுத்து இங்கே நல்லா கவனிச்சுக்கோங்க. பின் கழுத்துக்கு வளைவு மேல் நோக்கி தான் வரும், கீழ் நோக்கி வராது. மெஷர்மெண்ட்டில் மட்டும்தான் உள்வளைவு வெளி வளைவு வராது. அது ஒரே கட்டிங் வந்துடும், ஆழ்ந்து தான் வரும். இப்போ நான் மேல் நோக்கி மட்டும்தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், எடுத்திருக்கேன் நான். இப்போ பின்னாடி நம்ம வெட்டிட்டோம். முன்னாடி நான் முன்னாடி ஷோல்ட்ரு கையோடையதும் இதே அளவே நான் குறிச்சிக்கிறேன். ஏன்னா அந்த பொசிஷன் வந்து நமக்கு மாறக்கூடாது. அதனால் நான் வந்துட்டு இதே அளவு நான் நாட் பண்ணியிருக்கேன். அகலம் ரெண்டரை. இப்போ கை வளைவு கரெக்டாக ஆறு. இப்போ நம்மளுடைய பின்னாடி வந்து இப்போ நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். கவனிங்க, நல்ல வீடியோ கவனித்து பாருங்கள். பின்னாடி வந்துட்டு கீழே இறக்கி இந்த பொசிஷன் நம்ம வெட்டி நம்ம தைக்கிறப்ப கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். ஏன் அப்படின்னா இந்த பின்னாடி பக்கத்துடையது பின்னாடி மட்டும்தான் வைக்க முடியும், முன்னாடி இறக்கி வெட்டுறது முன்னாடி தான் வரணும். அதை மாற்றி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஜாக்கெட் போடவும் முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம தைச்சு முடிகிறப்ப நம்ம என்ன பொசிஷனோ அந்த பொசிஷன் கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிட்டா நம்மளால் பிரிச்சும் கூட மாற்றி நம்மளால் வைக்க முடியாது, அது வேஸ்ட் ஆயிரும். அதனால் இந்த கட்டிங் வந்து சாதா ப்ளவுஸ் பேசிக்கில் வந்து இப்படி தான் வரும். அதை எல்லாமே ஆரம்பத்துலேருந்து சொல்லி பழக்கிட்டாங்க.
நம்ம மைண்டில் வந்து உள்வளைவு வெளிவளைவு அப்படிலாம் மைண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் நிறையா கட்டிங் இன்னியுமே நமக்கு தெரியாமல் நிறையா கட்டிங் இருக்குது. நான் உங்களுக்கு அடுத்த மாடலிங் ப்ளவுஸில் நான் உங்களுக்கு ஒரே கட்டிங்காக எப்படி ஒரே பக்கமாக வைக்கிறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு போடுறேன். இன்ஷா அல்லாஹ் போடுறேன், நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போ இது முன்பக்கம். முன்பக்கம் வந்து உள் வளைவு வெட்டியிருக்கோம். இங்கே பாருங்கள், உங்களுக்கே நல்லாவே தெரியும். இறக்கி தான் வெட்டியிருக்கோம், அது மேலே ஏற்றி வெட்டியிருக்கோம். இப்போ முன்பக்கம் வந்துட்டு நம்ம இப்போ மார்பு தனியாக, பட்டி தனியாக, கப்பு அது ஒன்று கூட வச்சுக்கோங்க. கப்புக்கு தனியாக பட்டி தனியாக இப்போ நம்ம பிரிக்க போகிறோம். முன்கழுத்துலேருந்து முன்பக்கம் உயரம் எவ்வளவு? பன்னெண்டரை. முன் கழுத்திலிருந்து கீழ் உயரம் அஞ்சரை இருக்குது. பாருங்க, கவனிங்க. இப்போ ரெண்டுமே ஒரே அளவு இருக்குது. ஆனால் ஒரே அளவு இருக்கக்கூடாது. இப்போ நம்ம நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு வச்சுக்கலாம். அரை இன்ச்சி முன் பக்கத்துலேருந்து கழுத்துலேருந்து எப்பயுமே இதெல்லாம் வந்து ஒரு நுணுக்கம்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் கவனித்து பாருங்கள். நேராகவே எடுங்க. இந்த இப்படி போய் கிராஸாக அப்படி எடுக்கிறது, இந்த இப்படி மேலேருந்து இப்படி ஏற்றுறது, அதெல்லாம் நமக்கு வேண்டாம். ஏன் வேண்டாம் அப்படின்னா நமக்கு இங்கேருந்து ஒரு இன்ச்சு வேஸ்டேஜ் விட்ருக்கோம். நம்ம திடீர்னு ஒல்லி ஆகிட்டோம்னா ஒன்றரை கூட வரும், திடீர்னு குண்டா ஆகிட்டா முக்கா வரும், அரை வரும். அதனால் வேஸ்டேஜ் உடைய பகுதி எந்த பகுதின்னு நமக்கு தெரியாது. அதனால் இங்கே மட்டும் அரை இன்ச்சு கழுத்துலேருந்து கீழே மட்டும் பட்டி பகுதி அரை இன்ச்சு தூக்கி இருக்கட்டும், மீதி எல்லாமே தட்டையாகவே இருக்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கட்டிங் வர்றப்ப நல்லா அமுங்கி கரெக்டாக உங்களுக்கு அந்த டிச்சிங் வந்து நமக்கு வரும். இப்போது நம்ம முன்னாடி பின்னாடியும் நம்ம எடுத்தாச்சு. இனி அடுத்து நமக்கு என்ன தேவை அப்படின்னா தணிக்கை. தணிக்கை நான் ரெட்டை பேப்பர் மட்டும்தான் போட்டிருக்கேன், நாலு பேப்பர் நான் போடல. நீங்கள் உங்களுக்கு புரியும்னா நீங்கள் நாலாக கூட போட்டுக்கோங்க. நான் இப்போ ரெட்டை பேப்பர் மட்டும் எடுத்திருக்கேன். தணிக்கை உயரம் வந்து ஒம்பது, ரெட்டை பேப்பர் போட்டிருக்கனால ஒம்பது தான் எடுக்கிறேன். நீங்கள் ஒத்தையாக எடுத்தீங்கன்னா ஒரு ஒம்பது ஒம்பது ஈர ஒம்பது பதினெட்டு எடுக்கணும். சாரி, இப்போ அகலம் வந்து பத்து, பத்தும் பத்து இருபது. நான் உயரம் தானே இங்கே மேலே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து அகலம் தான் தேவை. பத்தும் பத்தும் இருபது, பாதி எடுத்திருக்கேன் பத்து. உயரம் வந்து இந்த சைடு தான் நம்ம எடுக்கணும். அப்போது உயரம் வந்து ஒம்பது. ஆஃப் கை தான் நம்ம போடுறோம், ஃபுல் கை நம்ம போடல. உங்களுக்கு வேணும்னா துணி இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கலாம்.
நான் உயரமும் அகலமும் நான் வந்து எடுத்துட்டேன். கை வளைவுக்கு இங்கிட்டலாம் இந்த ரெண்டரை மூன்றரை அஞ்சு இந்த இப்படிலாம் இந்த இந்த சைட்லேருந்து வச்சு மார்க் பண்ணிவிட்டு மேல் நோக்கிலேருந்து இங்கேருந்து ஒரு நாலு எடுங்க, இங்கேருந்து மூணு எடுங்க, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். அதெல்லாம் மண்டை மூளையை போட்டு நம்மளா கன்ஃபியூஷன் பண்ணுறது தான், எதுவுமே வேண்டாம். நம்ம மேல் நோக்கி இங்கேருந்து இங்கேருந்தே நம்ம சென்டம் இங்கேருந்தே வளைவு எடுங்க. வானவில் மாதிரி கீழே போடாமல் வளைவு எடுத்து சென்டம் அப்படியே கொண்டு வந்து நிப்பாட்டினீங்கன்னா கரெக்டாக இங்கனக்குள்ளே வந்துடும். கீழே இறக்குறது மேலே இறக்குறது அதெல்லாம் இந்த பக்கத்துலேருந்து வேணாம். மறுபடியும் நான் அந்த முன்னாடி பக்கம் பின்னாடி பக்கம் சொன்ன அளவே தான். வேஸ்டேஜ் வந்து நம்ம இங்கேருந்து நம்ம ஒரு இன்ச்சு நம்ம விட்டுருக்கோம். நமக்கு ஒல்லியாக கையுடைய பகுதி ஒல்லியாக ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்றரை இன்ச்சி வரும், சிலப்ப ரெண்டு இன்ச்சு கூட வரும். ஆனால் அதே சமயம் குண்டாயிட்டா வேஸ்டேஜ் அரை இன்ச்சி வர பகுதி இருக்குது, சொல்லப்போ மித்தப்போ பத்தாம கூட போகிற பகுதி இருக்குது. அதனால இந்த பகுதி லாஸ்ட் இருக்கிற பகுதி எப்பயுமே நீங்கள் விட்டுருங்க. ஏன்னா அந்த மெயின்லேயே வைக்காதீங்க. இவ்வளோக்கு இவ்வளோ தான் இருக்கணும், இவ்வளோக்கு இவ்வளோ தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இங்கேருந்து சென்டம் எடுத்து வளைவு மட்டும் போடுங்க. போட போட தன்னால் நமக்கு எல்லாமே நமக்கு தெரிஞ்சிரும். நமக்கு இப்படி போட்டாதான், இந்த ஸ்கேல் வாங்கினாதான் புரியும், அந்த வளைவு போட்டாதான் புரியும் அப்படிலாம் இல்லை. ஒன்றுக்கு நாலு டைம் நீங்கள் போட்டு பழகுனீங்கனாலே எங்களை விட நீங்களே சூப்பராக தைச்சி பழகிடுவீங்க. அந்த அளவுக்கு நம்ம புரிகிற மாதிரி தான் நம்ம சொல்லித்தரோம். இப்போ வந்து கை தனிக்கை வந்து நம்ம போட்டாச்சு, தனிக்கை நம்ம போட்டாச்சு. இப்போ வந்து பேப்பர் கட்டிங் எப்படி போட்டுறதுன்னு நம்ம இப்போ நம்ம பார்த்துட்டோம். இனி அடுத்து வந்து துணியில் இப்போ நம்ம பேப்பர் கட்டிங் நம்ம போட்டாச்சு. இதே வீடியோ வந்து கொஞ்சம் லென்த் ஆயிடுச்சு ஃபஸ்ட்டு நாள். அதனால் இன்றைக்கி வந்துட்டு இந்த பேப்பர் கட்டிங் இன்றைக்கி வீடியோ பாருங்கள். பார்த்து கொஞ்சம் தரவாக போட்டு பேப்பரில் போட்டு பழகிக்கங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நான் உங்களுக்கு துணியில் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.